இன்னொரு பாதை இருக்கு. கம்ஃபர்டபுளா இருக்கிறது முக்கியம் இல்ல, எது கரெக்டோ அதுல போகணும்ன்றதுதான் இன்னொரு பாதை. பாரம்பரியமிக்க கல்லூரிகள் என்ன நினைக்கும் என்றால், what is comfortable நான் போக மாட்டேன், what is correct அதுலதான் நான் போவேன்னு நினைக்கும். அதனாலதான் பல சிக்கல்கள். நான் எதை பத்தி பேசுறேன்றது ஆசிரியர்களுக்கு கட்டாயமா புரியும். ஆனா அப்படிதான் செய்யணும்னு ஒரு கல்லூரி நிற்கிற போது என்ன கிடைக்கும் என்றால், அங்கே படிக்கிற மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு அறம் என்றால் என்ன என்பதை பற்றிய முதல் கருத்தாக்கத்தை ஒரு கல்லூரி தான் அமைத்துக் கொடுக்க முடியும். அந்த வகையில் இந்த கல்லூரி செய்கிற பணி இருக்கிறது. இதை போன்ற கல்லூரிகள் செய்கிற பணிகள் மகத்தானது, ரொம்ப ரொம்ப பெருசு. சரி, அதெல்லாம் விடுங்க. விமன் நாங்க எப்படி ஜாலியா இருக்கலாம் சொல்லுங்க. இதெல்லாம் இந்த விஷயம் தெரிஞ்சது தானே. ஒரு பெண்ணை வந்து அவங்களோட நான் போய் செல்ஃபி எடுத்துக்கிட்டேன். பொதுவாக என்கிட்ட வந்து எடுத்துப்பாங்க, ஆட்டோகிராஃப் வாங்குவாங்க. நானே ஆசைப்பட்டு போனேன். போனா அந்த பெண்ணிட்ட ஆட்டோகிராஃப் வந்து ஒரு கியூ நிற்குது. ஒரு 20-25 பேர் நிற்கிறாங்க. அப்போ அந்த கியூல நின்னேன். கியூல நின்று ஒரு 10-15 நிமிஷம் ஆகி அவங்க கிட்ட ஆட்டோகிராஃப் வாங்கி போட்டோ எடுத்து அதை என் ஃபோனில் வச்சிருக்கேன். நான் பத்திரமா வச்சிருக்கேன். ஃபோன் நம்ம தான் அடிக்கடி ஃபோனை போட்டுருவோமே. பெண்கள் போனை வச்சுக்கிறது பெரும் தொல்லைங்க. ஆண்கள் கீழே போடுறாங்களா, பெண்கள் அதிகமா செல்போனை கீழே போடுறாங்களா சொல்லுங்கம்மா? பெண்கள் தான் போடுறாங்க. எல்லா போன் கடையிலையும் உடஞ்ச போனை கொண்டு வருது பெண்ணா ஆனா? பெரும்பாலும் பெண்ணு தான். அதுவும் நீங்க மாதிரி யங்ஸ்டர்ஸ் இருந்தா பரவாயில்ல. இப்போ உங்க சுடிலேயே நீங்க பேக்கெட் கிக்கெட் வச்சு ஏதோ சமாளிச்சுக்கிறீங்க. இந்த புடவையை கட்டிட்டு போனை வச்சுட்டு நாங்க படுற பாடு ஐயோ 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 ஐயோ. பெரிய பேக் ஒண்ணு இருக்கும், அதுக்குள்ள போனை புதைச்சி வச்சிருக்க ஒரு அம்மா. அந்த போன் அடிக்குது, பேகை திறந்து போனை எடுக்கணும், கிடைச்சா தானே. அந்த பேக்ல ஹரப்பா மொகஞ்சதாரோ சிவிலைசேஷன்ல புதைக்கப்பட்ட பொருட்களை விட பழைய பொருள் அந்த பேக்ல இருக்கு. எல்லாம் ஒரு அவசரத்துக்கு இருக்கட்டும்னு ஒரு 10 மருந்து போட்டு வச்சிருக்கு. எல்லா மருந்தும் எக்ஸ்பயர் ஆகி ஒரு வருஷம் ஆகுது. அந்த மருந்தெல்லாம் இருக்கு ஹேண்ட்பேக்ல பத்திரமா. ஒரு அவசரத்துக்கு இருக்கட்டும், ஒரு பொட்டு, ஒரு கிளிப்பு. ஆனா எந்த அவசரத்துக்கு எதை தேடினாலும் எது கிடைக்காதோ அதுதான் பெண்களின் ஹேண்ட்பேக். நீ கண்டுபிடிச்சிருவ நீ அப்படின்னு உள்ள அது ஒளிஞ்சிட்டு இருக்கு. இதுலதான் போனை போட்டு வச்சிருக்க அந்த அம்மா. கத்தி கதறுது. இது எல்லாத்தையும் விலக்கி போனை எடுக்கிறதுக்குள்ள வீட்டுக்காரர் உனக்கெல்லாம் போன் வாங்கி கொடுத்தேன் பாரு, என் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும், 15 தடவை போன் பண்ணிட்டேன்றாரு. இந்த போன் இவ்வளவு தடவை மாறினாலும் கீழே விழுந்தாலும் நான் இன்னும் மிஸ் பண்ணாம அந்த போட்டோவையும் அந்த ஆட்டோகிராஃபியும் வச்சிருக்கேன்.
இந்த வரலாறு உங்களுக்கு ரொம்ப முக்கியமானது. ஏன்னா விமன்ஸ் டேன்றது ரோஜா பூ கொடுக்கறது, கேக் வெட்டுறது, பலூன் பறக்க வருது, அதெல்லாம் செய்யலாம். ஆனா அது மாத்திரமல்ல, அதற்கு பின்னால் இருக்கிற வலிகளையும் வேதனைகளையும் கண்ணீரையும் ரத்தத்தையும் நாம் தெரிந்து கொண்டால்தான் இன்றைக்கு நாம் நின்று கொண்டிருக்கிற இடத்திற்கு நாம் வருவதற்காக எத்தனை பேர் தன்னுடைய வாழ்க்கையை கொடுத்திருக்கிறார்கள் என்பது தெரிந்து கொள்ள வேண்டிய நாள் தான் விமன்ஸ் டே. இப்ப நீங்க எல்லாரும் படிக்க வந்த போது 100ல 90 வீடுகள்லயாவது உங்க அப்பா அம்மா என்ன சொல்லியிருப்பாங்க? சொல்லுங்க, சும்மா சொல்லுங்க. நல்ல காலேஜ்ல அட்மிஷன் கிடைச்சிருப்பா, நல்லா படி அப்படிதானே சொல்லி அனுப்பிச்சிருப்பாங்க, அப்படிதானேங்க? இல்லையா? ஒரே ஒரு பாப்பா மட்டும் தலையாட்டுது. அப்படிதானே சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க உங்க வீட்டுல. ஒரு 2-3 காலேஜ்ல போட்டிருப்பீங்க, ஏ இங்க கிடைச்சா நல்லா இருக்கும்பா, நல்ல தொன்மை வாய்ந்த கல்லூரி, மதிப்பு இருக்கிற கல்லூரி, இப்ப எப்படியா நல்லா அப்படிதானே சொல்லியிருப்பாங்க உங்க வீட்டுல. இப்படி சொன்னது யாரு? உங்க அம்மா சொல்லியிருப்பாங்க, அப்பா சொல்லியிருப்பாங்க. உங்க அம்மா படிக்கணும்னு சொன்னப்போ உங்க பாட்டி என்ன சொல்லியிருப்பாங்க? இதே சொல்லியிருப்பாங்களா? எங்க வேண்டுமானாலும் போய் படி மகளே நான் அப்படியே சொல்லியிருப்பாங்க. இதெல்லாம் பொம்பளை பிள்ளைய படிக்க வச்சா விளங்கவே விளங்க அப்படிதானே சொல்லியிருப்பாங்க. சரி, உங்க பாட்டி படிக்கணும்னு ஆசைப்பட்டப்போ உங்க கொள்ளு பாட்டி என்ன சொல்லியிருப்பாங்க? தொடப்பக்கட்ட பிஞ்சிரும் அப்படிதானே சொல்லியிருப்பாங்கப்பா. அவங்க மேல தவறு இல்ல, சமூக சூழல் அப்படிதானே இருந்திருக்கு. இந்த சூழலுக்கு நடுவிலே பெண்கள் கல்வி கற்றால்தான் நாளைய பெண்கள் சுதந்திரமாக இருக்க முடியும் என்று சிந்தித்த சில பேரால் ஏற்படுத்தப்பட்டதுதான் இந்த கல்லூரி. இதுதான் உங்கள் கல்லூரியினுடைய வரலாறு. 3 வருஷம், 100 வருஷத்துக்கு முன்னாடிப்பா, 101வது வருஷம் இல்லையா இது? 101 வருஷத்துக்கு முன்னாடி உங்க கொள்ளு பாட்டியோ கொள்ளு பாட்டியோட அம்மாவோ 3 வருஷம் படிச்சு என்னப்பா செஞ்சிருப்பாங்க சொல்லுங்களேன்? கலெக்டரா போயிருப்பாங்களா? பெரிய பெரிய பேங்கிங் ப்ரொஃபஷனல்ஸ் ஆயிருப்பாங்களா? விஸ்காம் டீம்ல சேர்ந்து ஊடகவியலாளராக ஆகி யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருப்பாங்களா? என்ன செஞ்சிருப்பாங்க? பர்பஸ் என்ன? கொஞ்சம் தயவு செஞ்சு கேளுங்க. ஃபர்ஸ்ட் பர்பஸ் அவங்க வேலைக்கு போகணும், தொழில் செய்யணும் என்பது அல்ல. சைல்ட் மேரேஜ ஒரு 3 வருஷம் தள்ளி போடணும்ன்ற பர்பஸ் தான்ப்பா அவங்க படிச்சதுக்கு காரணம். 10 வயசுலயும் 11 வயசுலயும் 12 வயசுலயும் திருமணம் செஞ்சு வச்சுக்கிட்டு 12 வயசுல திருமணமான ஒரு சிறுமிக்கு 13வது வயசுல குழந்தை பிறக்கலன்னா அவள் மலடி என்று சொல்லிக் கொண்டிருந்த ஒரு சமூகத்தில் தான் உங்களுடைய கொள்ளு பாட்டிகளும் உங்களுடைய பாட்டிகளும் வாழ்ந்திருக்கிறார்கள். குழந்தைகளை மறந்துடாதீங்க.
அதிலிருந்து அவர்களை மீட்டு அந்த மேரேஜை ஒரு 3 இயர்ஸ் தள்ளி போடலாமா, அதுக்கு அவங்க படிச்சா வசதியா இருக்குமேன்ற நோக்கத்திலே தான் இந்த கல்லூரி எழுப்பப்பட்டது என்றால் நீங்க எங்கிருந்து எங்க வந்திருக்கீங்கன்னு பாருங்க. I think you should give a big applause to yourself. 2000 வருஷங்களாக நம்முடைய நாட்டில் உலகம் முழுவதும் ஆண்கள் படித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். பெண்கள் எவ்வளவு காலமா படிக்கிறாங்க? 100 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கல்லூரி 100 வருஷமா தான் படிக்கிறாங்கன்னு வச்சுக்கலாம். ஏன்னா இதற்கும் முன்னே தோன்றிய கல்லூரிகள் ஒரு 4-5 இருக்கலாம், அவ்வளவு ரொம்ப இருக்காது, அது கூட சந்தேகம் தான். அப்போ 2000 வருஷமா படிக்கிற ஆண்களை விட 100 வருஷமா படிக்கிற பெண்கள் ஒவ்வொரு +2 எக்ஸாம்லயும் ஆண்களை விட பெண்கள் அதிக தேர்ச்சி பெற்றார்கள் அப்படின்னு நீங்க வந்து நின்று இருக்கீங்கன்னா எவ்வளவு பெரிய பிரேக் த்ரூ யோசிச்சு பாருங்க. So first of all, Women's Day is to celebrate where we have arrived in life now. நம்முடைய 2 தலைமுறை, 3 தலைமுறை, 4 தலைமுறைக்கு முன்னாடி கிடைக்காதது நமக்கு கிடைச்சிருக்கு. So freedom, freedom for what? படிப்பது அது கூட இல்லப்பா. படி படி சொல்றது நமக்கு இவ்வளவு பிரச்சனையா இருக்கே, படிக்காத படிக்காத வீட்டு இருட்டுல வச்சிருந்தா அது எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்திருக்கும் நமக்கு. அந்த பிரச்சனைகள் வேற எங்கேயும் போடணும். எங்க வீட்டு கதையை சொல்றேன் நான். இந்த விமன்ஸ் டேல யாரை நீங்க செலிப்ரேட் பண்ணணும்? சில நடிகைகளை செலிப்ரேட் பண்ணலாமா? தாராளமா பண்ணுங்க. என்னமோ மேக்கப் போடுது, என்ன ட்ரெஸ், ஐயோ ஃபேஷன் குயின் பா அப்படின்னு சில பேர் உங்களுக்கு பிடிக்கலாம், தப்பு ஒண்ணு இல்லை. பட் யார் ரோல் மாடல்ஸ் இருக்கணும் தெரியுமா? வெளியில இருக்கிறவங்க இல்ல, உங்க வீட்டுக்குள்ளேயே சில ரோல் மாடல்ஸ் இருக்கு. இந்த தடைகளை உடைத்து கொண்டு நான் படிச்சுதான் தீருவேன் முதல் முதல்ல பிடிவாதம் பிடிச்சு உங்க அம்மாவோ உங்க பாட்டியோ உங்க அத்தையோ உங்க சித்தியோ முதல் முதல்ல கல்லூரிக்குள்ள வந்தாங்களே அவங்களதான் நீங்க இன்னைக்கு செலிப்ரேட் பண்ணணும். ஏன் செலிப்ரேட் பண்ணும்? ஒரு பெண் படித்து விட்டால் அந்த குடும்பத்தில் அதற்கு பிறகு ஒவ்வொரு பெண்ணும் படிப்பதற்கான பாதைகள் திறந்து விடப்படுகிறது. எங்க வீட்டுல அப்படிதான் நடந்தது. எங்க அம்மா சென்னையில மயிலாப்பூர்ன்ற ஒரு பகுதியில இருந்தாங்க. அப்பெல்லாம் வந்து இந்த +1 +2 காலேஜுக்கு போய் தான் படிக்கணும். இன்டர்மீடியட்னு அதை சொல்லுவாங்க. காலேஜுக்கு வந்து படிக்கணும். எங்க அம்மா வந்து இன்டர்மீடியட் முடிச்ச பிறகு எங்க தாத்தா அவங்க படிப்பை நிறுத்திட்டாங்க. எங்க அம்மா இத்தனைக்கு ரொம்ப பிரில்லியன்ட் ஸ்டூடெண்ட். ஏன் படிப்பை நிறுத்தினாங்க சொல்லுங்க, தெரிஞ்சதுதானே விஷயம். இதுக்கு மேல படிச்சா மாப்பிள்ளை கிடைக்கவே மாட்டான்.
இதுவே ரொம்ப ஜாஸ்தி. ஏன்னா எங்க பெரியம்மா 8ஆம் கிளாஸ் தான் படிச்சது. எங்க அம்மாவோட அக்கா 8 கிளாஸ் தான் படிச்சாங்க. எங்க அம்மா இன்டர்மீடியட் படிச்சு கூட தெருவே கொந்தளிச்சிருக்கு. ஐயோ இவ்வளவு படிக்க வச்சுட்டீங்க, ஒண்ணும் இல்லை, +2 படிச்சிருக்காங்க, அவ்வளவுதான். அப்புறம் எங்க அப்பா எங்க தாத்தா வந்து படிப்பை நிறுத்திட்டாரு. படிப்பை நிறுத்தின உடனே எங்க அம்மா வந்து ரொம்ப வருத்தம், குமுறி குமுறி அழுதுருக்காங்க. ஆனா வெளியில சொல்ல முடியாது. இப்ப நீங்களும் உங்க அப்பாட்ட எப்படிலாம் பேசுறீங்க, இப்ப உங்க அம்மாட்ட போய் சொல்றீங்க, எப்படி பைத்தால போய் கல்யாணம் பண்ண நீ சொல்லுது பொம்பளை பிள்ளை, பையன் ஆகணும், ஆம்பளை பிள்ளை அதை விட பேசுறான். உன் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லு, அடிக்கடி என் ரூட்டுக்கு வந்துட்டே இருக்காரு, மரியாதை இல்லைன்னு. உடனே வந்து அம்மாவுக்கு அவ்வளவு சந்தோஷம் தாங்க முடியல, என் பொண்ணு எப்படி இல்ல எங்க வீட்டுக்காரர் திட்டுறா தெரியும், அதுல ஒரு மகிழ்ச்சி. ஆனா அந்த தலைமுறையில சாத்தியமா அது? எங்க அம்மாவால வாயை கூட திறக்க முடியாது. வாயை மூடிட்டு இருட்டின் மறைவுகளில் தலையணைக்குள் மாத்திரம் எங்க அம்மா அழுதுட்டு இருந்திருக்காங்க. அப்போ குயின் மேரிஸ் காலேஜ்னு சென்னையில ஒரு கல்லூரி இருக்கு. அந்த கல்லூரியில தான் எங்க அம்மா இன்டர்மீடியட் படிச்சாங்க. அந்த கல்லூரியிலிருந்து சிஸ்டர் ஒருத்தங்க எங்க அம்மாவுடைய அட்ரஸ வந்து ரெஜிஸ்டர்ல பார்த்து வீட்டுக்கு வந்திருக்காங்க. வீட்டுக்கு வர அந்த கால வீடுலயே திண்ணை திண்ணை உள்ள வீடு இருக்கும். திண்ணையில எங்க தாத்தா உட்காந்துருக்காரு. அவங்க சிஸ்டர் வந்து நிக்கிறாங்க. எங்க தாத்தாவை நேருக்கு நேர் பார்த்து, எங்க அம்மா பேர் கற்பகம், கற்பகம் நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட் ஆச்சே, ஏன் நீங்க படிப்பை நிறுத்திட்டீங்கன்னு கேட்டிருக்காங்க. எங்க தாத்தா டென்ஷன் ஆயிட்டார். ஏன்னா அவர் முகத்துக்கு முகம் நேர நின்று ஒரு பெண் அதுவரை பேசியதே கிடையாது, இன்க்ளூடிங் my பாட்டி. நேருக்கு நேர் நின்று அவங்க சிஸ்டர் கேட்டிருக்காங்க, நல்ல ஸ்டூடெண்ட் ஏன் நிறுத்திட்டீங்க? எங்க தாத்தாக்கு அந்த டென்ஷன் ஆயிடுவாங்கல்ல, சரி சரி அனுப்புறேன்ட்டாரு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து எங்க அம்மாவை நல்லா திட்டிருக்காரு, நீ ஆள் வச்சா எனக்கு இது பண்ற நீ. ஆனா அந்த காலத்து மனிதர் இல்லையா, ஒரு வார்த்தை சொல்லிட்டா அதை காப்பாத்தணும்ன்ற ஒரு உறுதி உண்டு. அதனால சொல்லி தொலைச்சிட்டாங்க, போய் தொலைன்னு சொல்லி எங்க அம்மாவை காலேஜுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. எங்க அம்மா அப்படிதான் பிஎஸ்சி, அப்ப பிஎஸ்சியே அப்ப கிடையாதுங்க, பிஏ பிசிக்ஸ் தான் அப்ப. பிஏ பிசிக்ஸ் படிச்சு MA physics, which is equal to MSc physics today. Chennai மாகாணத்திலேயே தங்கப்பதக்கம் வாங்கி முதல் மாணவியாக எங்க அம்மா பாஸ் பண்ணாங்க. எங்க அம்மா இப்ப இல்லப்பா. ஆனா நான் நினைச்சு பாக்குறேன், என்ன ஒரு பிரேக் த்ரூ இல்ல அது. அப்புறம் வேலைக்கு போய் சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயியா இருந்து ரிட்டையர் ஆகிற மட்டும் சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயி எங்க அம்மா. இதுல என்ன அட்வான்டேஜ்னா, இப்ப எங்க அம்மா படிச்சாங்கல்ல, அப்புறம் அதற்கு பிறகு எங்க சித்தி, இன்னொரு சித்தி, அதற்கு பிறகு அந்த வீட்டில இருக்கிற எந்த பெண் குழந்தையுமே ஏன் படிக்கிற கேள்வியே வராது. ஏன்னா முதல் பயணி பாதையை உருவாக்கி விட்டால் பின்வய வருகிற பயணிகள் அந்த பாதையிலே போவதற்கு அது வசதியா இருக்கு. ஆனா முதல் பயணி போற போது பாதை இருந்துதா? பாதை இல்லையேப்பா. முள்ளுலையும் கல்லுலையும் நடந்து ரத்தம் வர முதல் பயணி பயணம் செய்தால்தான் இன்னைக்கு நாம டாடா சுமோல 4 லேன்ல வந்து அங்கங்க டோல் கட்டிட்டு போயிட்டே இருக்கோம்னா பாதை இருந்தப்போ பயணம் செய்வது கஷ்டம் இல்லை. பாதையே இல்லாத போது பயணம் செய்த அந்த முதல் பயணி எங்க வீட்டுல எங்க அம்மா, உங்க வீட்டுல யாரு தேடிப்பாங்க? உங்க ஒவ்வொருவர் வீட்டிலும் அது யார்? இந்த விமன்ஸ் டே அன்னைக்கு நீங்க செலிப்ரேட் பண்ண வேண்டியது அவங்கள மாத்திரம். Of course, you can celebrate many women, but the first woman to be celebrated is that woman in your house. இங்க இருக்கிற மாணவர்களுக்கும் சேர்த்து தான் சொல்றேன். அவங்க வீட்டுல ஒரு அம்மாவோ ஒரு அத்தையோ ஒரு சித்தியோ யாரோ ஒருத்தர் போராடி படிக்க வந்தாங்கல்ல, அதுக்கப்புறம் தான் அந்த வீட்டினுடைய சூழலே மாறி. பாரதிதாசன் சொல்லுகிறார், கல்வி இல்லாத பெண்கள் களர் நிலம், அந்த நிலத்தில் புல் விளைந்திடலாம், நல்ல புதல்வர்கள் விளைதல் இல்லை என்று சொல்லுகின்றார். அப்போ இந்த பவர் ஆஃப் எஜுகேஷன் அதை முழுமையா கையில வைத்திருக்கிற உங்கள் தலைமுறையிடம் இதை பற்றி நான் ஏன் இந்த விமன்ஸ் டே அன்னைக்கு பேசணும்னு நினைச்சேன்னா, உங்கள் வேர்களை நீங்கள் தெரிந்து கொண்டால்தான் அந்த வேர் எவ்வளவு கஷ்டப்பட்டு தண்ணியை சேகரிச்சதுன்னு தெரிஞ்சாதான்ப்பா மரத்துல இருக்கிற பூவினுடைய மதிப்பு உங்களுக்கு தெரியும். இன்னும் எல்லாரும் விசிறிக்கிட்டே இருக்கீங்க, எனக்கு கூட தான் வேர்க்குதுன்னு செய்யுது. கேக்குதா நான் பேசுறது? பின்னாடினா போய் சேருதா? கேக்குதாப்பா? அங்கெல்லாம் கை தட்டினா தானே தெரியும் எனக்கு உங்களுக்கு கேக்குதா இல்லையான்னு. சரி, இந்த விமன்ஸ் டேல எங்க அம்மாவுக்கு அடுத்து நான் நினைக்க வேண்டும் என்று நினைத்த ஒரே ஒரு பெண்ணை பத்தி மாத்திரம் சொல்ல போறேன். அந்த பெண்கிட்ட வந்து ரொம்ப ஸ்பெஷாலிட்டி ஒன்று உண்டு. என்னன்னா, நான் ஒரு பேச்சாளர், சன் டிவின்னு வந்ததுனால நிறைய பேருக்கு அறிமுகம் உண்டு. என்கிட்ட வந்து ஆட்டோகிராஃப் வாங்குவாங்க, செல்ஃபி எடுத்துக்கிறேன்னா சொல்லுவாங்க. சில பேர்ல செல்ஃபி எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு, மேடம் ஒரு செல்ஃபி ப்ளீஸ் அப்படின்னு எடுத்துட்டு உங்க பேர் என்னம்பாங்க. அந்த பாவி பேரே தெரியாம எதுக்கு செல்ஃபி சரியா எடுக்க வராது, மூஞ்சிக்கு நேரம் இப்படி வச்சு எடுத்தா நமக்கே பக்குங்க. பார்த்தா பிள்ளைங்களாம் நல்லா எடுக்கிறீங்க, கேர்ள்ஸ் மாதிரி செல்ஃபி எடுக்கிறது இந்த உலகத்துல யாருமே கிடையாது. அது எப்படி வச்சா நமக்கு அழகா இருக்கும், எப்படிப்பா உங்களுக்கு தெரியுது? எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. உடனே காலையில எந்திரிச்ச உடனே ஒரு போட்டோ எடுத்து போட்டுருங்க இன்ஸ்டால. பல்லு விளக்கிறதுக்கு ஒரு படம், பரோட்டா தின்னதுக்கு ஒரு படம். படம் போடுறது தப்பு இல்ல, 10 நிமிஷத்துல ஏன் அழறீங்க? ஏன்னா லைக்கே வரலன்னு அழறீங்க.
சில பேர் வாழ்க்கையே வெறுத்துருச்சுன்றான், என்னன்னா லைஃப் வரலன்னு. ஒரு வாழ்நாள் முழுக்க ரெக்கக்னிஷனே இல்லாம வாழ்ந்த உங்கள் குடும்பத்தினுடைய பெண்களை பற்றி நினைத்து பாருங்கள். எந்த ரெக்கக்னிஷனும் இல்லாம எவ்வளவு வேலை செஞ்சிருக்காங்க தெரியுமா? ஒரு கல்லூரி நடத்துவதே எடுத்துக்கொள்ளுங்கள், ஈஸியா. Do we really understand எவ்வளவு சேலஞ்சஸ் இருக்குன்னு? ஒவ்வொரு நாளும் சவால்கள் இருக்கிறது. ஏனென்றால் கல்லூரியை ஏற்படுத்தியவர்கள் சில வரைமுறைகளை, சில அறங்களை கட்டமைத்திருக்கிறார்கள். சுற்றி இருக்கிற சூழல் அதோடு முரண்படுகிற போது ரெண்டு பாதை இருக்குப்பா நமக்கு எல்லாருக்கும் லைஃப்ல இருக்கா இல்லையா? ரெண்டு பாதை இருக்கு. What is comfortable and what is correct. What is comfortable and what is correct. ரெண்டு பாதை இருக்கு. நம்ம பெரும்பாலும் என்ன செய்வோம்னா, what is comfortable அதுல போய் இதுல போற சீக்கிரம் போயிடலாம்ப்பா, நல்லது, நமக்கு எதுக்குப்பா நாலு பேரோட எல்லாரும் சேர்ந்து நான், இதுதான் the path of being comfortable. இன்னொரு பாதை இருக்கு, கம்ஃபர்டபுளா இருக்கிறது முக்கியம் இல்ல, எது கரெக்டோ அதுல போகணும்ன்றதுதான் இன்னொரு பாதை. பாரம்பரியமிக்க கல்லூரிகள் என்ன நினைக்கும் என்றால், what is comfortable நான் போக மாட்டேன், what is correct அதுலதான் நான் போவேன்னு நினைக்கும். அதனாலதான் பல சிக்கல்கள். நான் எதை பத்தி பேசுறேன்றது ஆசிரியர்களுக்கு கட்டாயமா புரியும். ஆனா அப்படிதான் செய்யணும்னு ஒரு கல்லூரி நிற்கிற போது என்ன கிடைக்கும் என்றால், அங்கே படிக்கிற மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு அறம் என்றால் என்ன என்பதை பற்றிய முதல் கருத்தாக்கத்தை ஒரு கல்லூரி தான் அமைத்துக் கொடுக்க முடியும். அந்த வகையில் இந்த கல்லூரி செய்கிற பணி இருக்கிறது. இதை போன்ற கல்லூரிகள் செய்கிற பணிகள் மகத்தானது, ரொம்ப ரொம்ப பெருசு. சரி, அதெல்லாம் விடுங்க. விமன் நாங்க எப்படி ஜாலியா இருக்கலாம் சொல்லுங்க. இதெல்லாம் இந்த விஷயம் தெரிஞ்சது தானே. ஒரு பெண்ணு வந்து அவங்களோட நான் போய் செல்ஃபி எடுத்துக்கிட்டேன். பொதுவாக என்கிட்ட வந்து எடுத்துப்பாங்க, ஆட்டோகிராஃப் வாங்குவாங்க. ஆனா நானே ஆசைப்பட்டு போனேன். போனா அந்த பெண்ணிட்ட ஆட்டோகிராஃப் வந்து ஒரு கியூ நிற்குது. ஒரு 20-25 பேர் நிற்கிறாங்க. அப்ப அந்த கியூல நின்னேன். கியூல நின்று ஒரு 10-15 நிமிஷம் ஆகி அவங்க கிட்ட ஆட்டோகிராஃப் வாங்கி போட்டோ எடுத்து அதை என் போன்ல வச்சிருக்கேன். நான் பத்திரமா வச்சிருக்கேன். போன் நம்ம தான் அடிக்கடி போனை போட்டுருவோமே. பெண்கள் போனை வச்சுக்கிறது பெரும் தொல்லைங்க. ஆண்கள் கீழே போடுறாங்களா, பெண்கள் அதிகமா செல்போனை கீழே போடுறாங்களா சொல்லுங்கம்மா? பெண்கள் தான் போடுறாங்க. எல்லா போன் கடையிலையும் உடஞ்ச போனை கொண்டு வருது பெண்ணா ஆனா? பெரும்பாலும் பெண்ணு தான். அதுவும் நீங்க மாதிரி யங்ஸ்டர்ஸ் இருந்தா பரவாயில்ல. இப்ப உங்க சுடிலேயே நீங்க பேக்கெட் கிக்கெட் வச்சு ஏதோ சமாளிச்சுக்கிறீங்க. இந்த புடவையை கட்டிட்டு போனை வச்சுட்டு நாங்க படுற பாடு ஐயோ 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 ஐயோ. பெரிய பேக் ஒண்ணு இருக்கும், அதுக்குள்ள போனை புதைச்சி வச்சிருக்கு ஒரு அம்மா. அந்த போன் அடிக்குது.
பேகை திறந்து போனை எடுக்கணும், கிடைச்சா தானே. அந்த பேக்ல ஹரப்பா மொகஞ்சதாரோ சிவிலைசேஷன்ல புதைக்கப்பட்ட பொருட்களை விட பழைய பொருள் அந்த பேக்ல இருக்கு. எல்லாம் ஒரு அவசரத்துக்கு இருக்கட்டும்னு ஒரு 10 மருந்து போட்டு வச்சிருக்கு. எல்லா மருந்தும் எக்ஸ்பயர் ஆகி ஒரு வருஷம் ஆகுது. அந்த மருந்தெல்லாம் இருக்கு ஹேண்ட்பேக்ல பத்திரமா. ஒரு அவசரத்துக்கு இருக்கட்டும், ஒரு பொட்டு, ஒரு கிளிப்பு. ஆனா எந்த அவசரத்துக்கு எதை தேடினாலும் எது கிடைக்காதோ அதுதான் பெண்களின் ஹேண்ட்பேக். நீ கண்டுபிடிச்சிருவ நீ அப்படின்னு உள்ள அது ஒளிஞ்சிட்டு இருக்கு. இதுலதான் போனை போட்டு வச்சிருக்க அந்த அம்மா. கத்தி கதறுது. இது எல்லாத்தையும் விலக்கி போனை எடுக்கிறதுக்குள்ள வீட்டுக்காரர், உனக்கெல்லாம் போன் வாங்கி கொடுத்தேன் பாரு, என் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும், 15 தடவை போன் பண்ணிட்டேன்றாரு. இந்த போன் இவ்வளவு தடவை மாறினாலும் கீழே விழுந்தாலும் நான் இன்னும் மிஸ் பண்ணாம அந்த போட்டோவையும் அந்த ஆட்டோகிராஃபியும் வச்சிருக்கேன்.
அரும்பயன் நாயம் அறிவினார் சொல்லார் பெரும்பயன் நில்லாத சொல் முயூவ விளக்க உரை. அருமையான பயன்களை ஆராயவல்ல அறிவை உடைய அறிஞர் மிக்க பயன் இல்லாத சொற்களை ஒருபோதும் சொல்ல மாட்டார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அரிய பயன்களை ஆராயும் அறிவுடையோர் பெரும்பயன் இல்லாத சொற்களைச் சொல்வார். கலைஞர் விளக்க உரை. அரும்பயன்களை ஆராய்ந்து அறியக்கூடிய ஆற்றல் படைத்தவர் பெரும்பயன் விளைவிக்காத எந்தச் சொல்லையும் பயன்படுத்த மாட்டார். அரும்பயன் நாயம் அறிவினார் சொல்லார் பெரும்பயன் நில்லாத சொல் முயூவ விளக்க உரை. அருமையான பயன்களை ஆராயவல்ல அறிவை உடைய அறிஞர் மிக்க பயன் இல்லாத சொற்களை ஒருபோதும் சொல்ல மாட்டார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அரிய பயன்களை ஆராயும் அறிவுடையோர் பெரும்பயன் இல்லாத சொற்களைச் சொல்வார். கலைஞர் விளக்க உரை. அரும்பயன்களை ஆராய்ந்து அறியக்கூடிய ஆற்றல் படைத்தவர் பெரும்பயன் விளைவிக்காத எந்தச் சொல்லையும் பயன்படுத்த மாட்டார். அரும்பயன் நாயம் அறிவினார் சொல்லார் பெரும்பயன் நில்லாத சொல் முயூவ விளக்க உரை. அருமையான பயன்களை ஆராயவல்ல அறிவை உடைய அறிஞர் மிக்க பயன் இல்லாத சொற்களை ஒருபோதும் சொல்ல மாட்டார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அரிய பயன்களை ஆராயும் அறிவுடையோர் பெரும்பயன் இல்லாத சொற்களைச் சொல்வார். கலைஞர் விளக்க உரை. அரும்பயன்களை ஆராய்ந்து அறியக்கூடிய ஆற்றல் படைத்தவர் பெரும்பயன் விளைவிக்காத எந்தச் சொல்லையும் பயன்படுத்த மாட்டார். அரும்பயன் நாயம் அறிவினார் சொல்லார் பெரும்பயன் நில்லாத சொல் முயூவ விளக்க உரை. அருமையான பயன்களை ஆராயவல்ல அறிவை உடைய அறிஞர் மிக்க பயன் இல்லாத சொற்களை ஒருபோதும் சொல்ல மாட்டார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அரிய பயன்களை ஆராயும் அறிவுடையோர் பெரும்பயன் இல்லாத சொற்களைச் சொல்வார். கலைஞர் விளக்க உரை. அரும்பயன்களை ஆராய்ந்து அறியக்கூடிய ஆற்றல் படைத்தவர் பெரும்பயன் விளைவிக்காத எந்தச் சொல்லையும் பயன்படுத்த மாட்டார். அரும்பயன் நாயம் அறிவினார் சொல்லார் பெரும்பயன் நில்லாத சொல் முயூவ விளக்க உரை. அருமையான பயன்களை ஆராயவல்ல அறிவை உடைய அறிஞர் மிக்க பயன் இல்லாத சொற்களை ஒருபோதும் சொல்ல மாட்டார். சாலமன் பாப்பையா விளக்க உரை.
அரிய பயன்களை ஆராயும் அறிவுடையோர் பெரும்பயன் இல்லாத சொற்களைச் சொல்வார். கலைஞர் விளக்க உரை. அரும்பயன்களை ஆராய்ந்து அறியக்கூடிய ஆற்றல் படைத்தவர் பெரும்பயன் விளைவிக்காத எந்தச் சொல்லையும் பயன்படுத்த மாட்டார். அரும்பயன் நாயம் அறிவினார் சொல்லார் பெரும்பயன் இல்லாத சொல் முயூவ விளக்க உரை. அருமையான பயன்களை ஆராயவல்ல அறிவை உடைய அறிஞர் மிக்க பயன் இல்லாத சொற்களை ஒருபோதும் சொல்ல மாட்டார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அரிய பயன்களை ஆராயும் அறிவுடையோர் பெரும்பயன் இல்லாத சொற்களைச் சொல்வார். கலைஞர் விளக்க உரை. அரும்பயன்களை ஆராய்ந்து அறியக்கூடிய ஆற்றல் படைத்தவர் பெரும்பயன் விளைவிக்காத எந்தச் சொல்லையும் பயன்படுத்த மாட்டார். அரும்பயன் நாயம் அறிவினார் சொல்லார் பெரும்பயன் இல்லாத சொல் முயூவ விளக்க உரை. அருமையான பயன்களை ஆராயவல்ல அறிவை உடைய அறிஞர் மிக்க பயன் இல்லாத சொற்களை ஒருபோதும் சொல்ல மாட்டார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அரிய பயன்களை ஆராயும் அறிவுடையோர் பெரும்பயன் இல்லாத சொற்களைச் சொல்வார். கலைஞர் விளக்க உரை. அரும்பயன்களை ஆராய்ந்து அறியக்கூடிய ஆற்றல் படைத்தவர் பெரும்பயன் விளைவிக்காத எந்தச் சொல்லையும் பயன்படுத்த மாட்டார். அரும்பயன் நாயம் அறிவினார் சொல்லார் பெரும்பயன் இல்லாத சொல் முயூவ விளக்க உரை. அருமையான பயன்களை ஆராயவல்ல அறிவை உடைய அறிஞர் மிக்க பயன் இல்லாத சொற்களை ஒருபோதும் சொல்ல மாட்டார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அரிய பயன்களை ஆராயும் அறிவுடையோர் பெரும்பயன் இல்லாத சொற்களைச் சொல்வார். கலைஞர் விளக்க உரை. அரும்பயன்களை ஆராய்ந்து அறியக்கூடிய ஆற்றல் படைத்தவர் பெரும்பயன் விளைவிக்காத எந்தச் சொல்லையும் பயன்படுத்த மாட்டார். அரும்பயன் நாயம் அறிவினார் சொல்லார் பெரும்பயன் இல்லாத சொல் முயூவ விளக்க உரை. அருமையான பயன்களை ஆராயவல்ல அறிவை உடைய அறிஞர் மிக்க பயன் இல்லாத சொற்களை ஒருபோதும் சொல்ல மாட்டார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அரிய பயன்களை ஆராயும் அறிவுடையோர் பெரும்பயன் இல்லாத சொற்களைச் சொல்வார். கலைஞர் விளக்க உரை. அரும்பயன்களை ஆராய்ந்து அறியக்கூடிய ஆற்றல் படைத்தவர் பெரும்பயன் விளைவிக்காத எந்தச் சொல்லையும் பயன்படுத்த மாட்டார். அரும்பயன் நாயம் அறிவினார் சொல்லார் பெரும்பயன் இல்லாத சொல் முயூவ விளக்க உரை. அருமையான பயன்களை ஆராயவல்ல அறிவை உடைய அறிஞர் மிக்க பயன் இல்லாத சொற்களை ஒருபோதும் சொல்ல மாட்டார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அரிய பயன்களை ஆராயும் அறிவுடையோர் பெரும்பயன் இல்லாத சொற்களைச் சொல்வார். கலைஞர் விளக்க உரை. அரும்பயன்களை ஆராய்ந்து அறியக்கூடிய ஆற்றல் படைத்தவர் பெரும்பயன் விளைவிக்காத எந்தச் சொல்லையும் பயன்படுத்த மாட்டார்.